அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வட்டமலை முருகன் கோயிலில் இருக்கோம். இப்போ நம்ம சேலம் டு பழனி போயிட்டுருக்கோம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காங்கயத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டரில் இந்த வட்டமலை முருகன் கோயில் அமைந்திருக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு படிக்கட்டு தான் இருக்கும். அப்படியே நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா யானை பாதை இருக்குது. நம்ம டூ வீலரில் கூட நம்ம மேலே போயிடலாம். மேலே போய் நம்ம முருகனை தரிசிச்சுட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம மேலே ஏறி வந்துட்டோம். நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஊரையே பார்க்கலாம். ஊர் பசுமையான இடம், அழகான புல்வெளி எல்லாமே நமக்கு தெரியுது. பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொடிக்கம்பம் கல்லாலேயே நட்டு வச்சுருக்காங்க. அப்படி நம்ம கீழே பார்த்தீங்கன்னா பழனி பாத யாத்திரை போகிற நண்பர்கள் எல்லாமே இது ஃபுல்லாகவே இருப்பாங்க. தை மாதத்தில் எடப்பாடி பக்தர்கள் எல்லாருமே கோ பழனி பாத யாத்திரை போகிற பக்தர்கள் எல்லாமே நடந்து வருவாங்க. இந்த கோயிலில் கண்டிப்பாக வந்து இருந்து இருந்து பூஜை செய்து முருகனை வழிபட்டு பக்தர்கள் எல்லாருமே போவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கல்லாலேயே செதுக்கியிருக்காங்க. இது முத்து சுவாமி திருக்கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா கல்லாலேயே ஒவ்வொரு சிலையும் சிற்பமும் அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே நமக்கு தெரியுது பாருங்கள், எவ்வளோ ம மைன்யூட்டாக அந்த கல், இந்த சிற்பக்கலை எல்லாமே அழகாக நம்ம செதுக்கி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியுது நமக்கு ஒவ்வொரு கல்லையும் எவ்வளோ நாள் செதுக்கியிருக்காங்கன்னு நமக்கே புரியுது. இந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ கும்பாபிஷேகம் நடந்துச்சு, எப்போ இந்த கோயிலுக்கு பண்ணாங்க அப்படின்னு இந்த கல்வெட்டில் நம்ம பொதுக்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம பார்த்தாலே தெரியுது சிற்பக்கலை எவ்வளோ மைன்யூட்டாக அழகாக செதுக்கியிருக்காங்க. யானை உருவம், ஒவ்வொரு உருவமும் எவ்வளோ அழகாக சிற்பத்தோடு நம்ம செதுக்கியிருக்காங்க. நம்ம பார்த்தாவே தெரியுது. இந்த வாசக்காலே ரொம்ப மிகவும் பிரம்மாண்டமாக நமக்கு காட்சி அளிக்கிறது. பார்த்தாவே தெரியுது. நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த சின்ன வாசக்காலில் உள்ளே பூந்து தான் நம்ம போகணும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தாவே தெரியுது, இதான் முத்துக்குமார சுவாமி கோயில். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கல்லும் அவ்வளோ மைன்யூட்டாக வச்சுருக்காங்க. இந்த கோயிலை பார்த்தாவே தெரியுது பாருங்கள், ஒவ்வொரு கல்லும் எவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த காலத்திலேயே நம்ம கட்டியிருக்காங்க இந்த கோயில். ஒவ்வொரு கல்லும் சிற்பமும் அவ்வளோ அழகாக நமக்கு காட்சியளிக்கிறது. நம்ம இந்த கோயிலுக்கு வந்தால் ரொம்பவும் சக்தி வாய்ந்த முருகர் கோயில். கல்யாணம் ஆகாதவங்களும் இந்த கோயிலுக்கு வந்தால் கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆன பக்தர்கள் ஜோடியாக வந்து இந்த கோயிலில் பூஜை செய்து போனால் மிகவும் நல்லது நடக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு சிற்பமும் எவ்வளோ துல்லியமாக அழகாக நம்ம செதுக்கியிருக்காங்க. எல்லாம் கருங்கல்லேயே நம்ம செதுக்கி வச்சுருக்காங்க இந்த கோயில். இதற்கும் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதான் கோபுர கலசம் பார்த்தீங்கன்னா தெரியுது. முன்னாடி இதுதான் ஃப்ரண்ட் வியூ. ஒவ்வொரு கல்லையும் முன்னாடி ரெண்டு கன்னிமார்கள் இருக்காங்க. இதுதான் கோபுரம். மயிலுண்டு இல்லை, இதுதாங்க நமக்கு முக்கியம். பாருங்கள், ஒவ்வொரு தூணும் எல்லாமே கருங்கல்லாலே செதுக்கியிருக்காங்க. இது நிறையா பக்தர்கள் இருக்கும் இடம் பார்த்தாவே நமக்கு தெரியுது. பாருங்கள், நம்ம சைடில் பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான இந்த ஊர் மக்கள் எல்லாமே நமக்கு தெரியுறாங்க. எல்லாமே எவ்வளோ பிரம்மாண்டமாக இயற்கை சூழலோட இந்த முருகர் கோயில் அமைந்திருக்குன்னு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.